And Demonte Colony two last year இந்த டைம் ஷூட் பண்ண ஆரம்பித்தோம்னு நினைக்கிறேன். டைம் ஜஸ்ட் ஃப்ளைஸ். எனக்கு நடுவில் டக்குன்னு ஒன் இயர் போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. போன டிசம்பர் டைப்ஸில் ஹொசூரில் பயங்கர குளிரில் almost every night we shot. Physically very எக்ஸாஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ், ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாட்டிஸ்ஃபேக்டரியாக எல்லோரும் ஒர்க் பண்ண ஒரு shooting. Ajay, thank you so much for giving me such a wonderful character. I'm very very thankful for that. And Arulnithi கூட களத்தில் சந்திப்போம்க்கு அப்புறம் அடுத்த படம், ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இருந்த ஒரு படம். But he always remained as the same warm person he was to me. He's not here, but yeah, we miss him here today. And yes, Bobby, all the best. Uh, I hope Tamil cinema embraces you more and uh, many more laurels for you. Manoj sir, thank you. <laughs> You're always kind to me. Thank you so much. Arun Pandian sir, you were like a sunshine. அந்த ஃபுல் நைட் ஷூட்டில் you were like a sunshine to me. நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய ஃபேமிலி ஸ்டோரிஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். அவரோட மாப்பிள்ளை என்னோட ஃப்ரெண்டு, அதனால் நான் அவரை பற்றி பேச, அவர் அவர் மாப்பிள்ளையை பற்றி பேச, so we had lot of conversation and it was very nice working with you sir. And Meenakshi, Muthukumar sir, it was very very நிறைய நம்ம இந்த படத்துக்கு ஷூட் பண்ணல, but myself and Muthukumar sir, we we created a beautiful bond. அடுத்த ஷூட்டிங்க்கு போகும்போதும் it was very evident நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது. Meenakshi, you look lovely today. All the very best. And yeah, எனக்கு ஃபஸ்ட்டு உங்களை கீழே பார்த்தப்ப டக்குன்னு அடையாளம் தெரியல. அதுக்கப்புறம் ஓ, நம்ம படத்தில் இப்படி இருந்த பொண்ணு நே மேக்கப்லாம் போட்டால் இவ்வளோ அழகாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. But even without makeup you look great today, you look wonderful. And Sam, ஒரு ஒரு ஆடியோ லான்ச் போதும் நீங்கள் ஒரு ஒரு கெட்டப்பில் இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு புது கெட்டப்பில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you so much. You always give beautiful music for my films. Thank you Sam. And producers, everybody, thank you so much.